குருவே சரணம். ஸ்ரீ வர்ஜநாத சிவகுரு ஆலயம். இந்த ஆலயம் முதல் யுகத்தில் ஆத்மஜோதி சித்தரால் சிருஷ்டி செய்யப்பட்டது. ஆத்மஜோதி சித்தர் இந்த இடத்தில் அமர்ந்து ஓலைச்சுவடி எழுதும்போது விளக்கு காற்றின் வேகத்தால் அணைந்துவிட்டது. அந்த சமயம் சித்தர் சிவபெருமானிடம் வேண்டுகிறார். அப்போது ஆகாயத்திலிருந்து ஒரு வைரக்கல் விழுந்து அவருக்கு ஒளி கொடுத்தது. அந்த ஒளியில் ஓலைச்சுவடி எழுதிய சித்தர் ஓலையை பூமியில் வைத்து அதன் மேல் வைரக்கல்லை வைத்து ஒரு லிங்கத்தை ஸ்தாபனம் செய்து வர்ஜநாத சிவன் என்று பெயர் வைத்து தன் கடமையை முடித்து செல்கிறார். சித்தர் ஓலைச்சுவடி எழுதும்போது எப்போதும் ஒரு காளை மாடு அவர் அருகில் அமர்ந்திருக்கும். இந்த இடத்தில் பல சித்புருஷர்களும் சிவபக்தர்களும் தவம் இருந்து வந்தனர். ஒரு நாள் ஒரு பெண் பிரசவ வலியால் துடிக்கும் போது இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார். அப்போது அங்கு அமர்ந்திருந்த காளை மாடு எழுந்து இறைவனிடம் முறையிட்டு லிங்கத்தின் மீது தனது தலையால் முட்டும்போது சிவபெருமானின் ஆசீர்வாதம் அந்த தாய்க்கு கிடைத்து சுகப்பிரசவம் ஆகிறது. காளை மாடு அமர்ந்திருந்தால் பக்தர்களின் கோரிக்கை இனி நிறைவேறாது என்று அறிந்து காளை நின்று கொண்டு பக்தர்களுக்காக இறைவனிடம் முறையிடுகிறது. ஊர் மக்கள் அனைவரும் பார்த்து ஆனந்தம் அடைகின்றனர், இறைவனை வழிபடுகின்றனர். இந்த கலியுகத்தில் ஸ்வஸ்திக் சித்தத்தாய் அம்மாவால் இந்த இடத்தில் பல பக்தர்களின் துணையோடு சிவன் ஆலயம் கட்டப்பட வேண்டும் என்பது இறைவன் கொடுத்த வரம், சித்தரின் வாக்கு. சித்தத்தாய்க்கு சிறு வயது முதல் கனவு மூலமாக நடப்பது அறியும். அதேபோல் ஆத்மஜோதி சித்தர் கனவில் தோன்றி இந்த இடத்தில் சிவனாலயம் அமைந்தால் பக்தர்களின் பல குறைகளும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கும் என்று கூறினார். பல இடங்களில் தேடும்போது சிவபக்தரான பாலகிருஷ்ணா மூலமாக கனவில் கண்ட இடம் இந்த இடம்தான் என்று தனது தவத்தின் மூலம் அறிகிறார். சித்தத்தாய் மகாயோக சக்தியால் ஆத்மஜோதி சித்தரின் ஆசியும் ஞானத்தையும் தனது தியானத்தின் மூலம் தவத்தின் மூலம் தீட்சம் பெற்று சித்தி அடைந்தவர். சித்தத்தாய் பல பக்தர்களின் துணையோடு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த ஆலயம் கட்டத் தொடங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த ஆலயத்தில் சித்த ரகசியம் என்னவென்றால் அனைத்து தெய்வங்களுக்கு அடிப்பாகத்தில் சித்த மூலிகையும் சித்த எந்திரங்களும் வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மூலஸ்தானத்தில் சித்தர் அமர்ந்திருப்பார். நந்தீஸ்வரர் நின்று கொண்டிருப்பார். அவர் பாதத்தில் ஜலத்தீர்த்தம் உள்ளது. இந்த ஜலத்தை தலையில் தெளித்துச் சென்றால் புண்ணியம் கிடைக்கும். அதேபோல் வரும் பக்தர்கள் சன்னிதானத்தில் இரண்டு நிமிடம் அமர்ந்து தியானம் செய்து பிரார்த்தனை செய்ய அனைத்து நன்மைகளும் உண்டாகும். சித்தத்தாய் அம்மா வெளிநாடுகளுக்கு சென்று வேதம் அறிய வைத்து பக்தர்களின் ஆதரவோடும் சிவபக்தரான திரு பாலகிருஷ்ணா துணையோடும் ஆலய திருப்பணி நடந்துள்ளது. சிவாய நமக.
வாதிராகாதி அவ்யக்தாத்மக தத்தாபரணீः பரிவேஷ்டிதானாம் அநேககோடி பிரம்மாண்டானாம் ஏகதமே தஸ்மின் மகதி பிரம்மாண்டமண்டலே ஆதிசக்தி கூர்மபராதே அனந்த உபரிபாக பிரதிஷ்டிதே அதல விதல சுதல தலாதல ரசாதல மகாதல பாதாளாத்ய சப்தலோகானாம் ஊர்ಧ್ವபாகே.
ஓம் நம சிவாய. ஓம் சனாதன சித்தராய நமோ நமः. ஓம் சர்வேஸ்வராய நமோ நமः. ஓம் ஆவாகனம் சமர்ப்பயாமி.
ஓம் புஷ்பதேவியே போற்றி. ஓம் ஜலதீர்த்த புண்ணிய தீர்த்த ஜனியே போற்றி. ஓம் அர்த்தநாரீஸ்வரியே தேவியே போற்றி. ஓம் புவனேஸ்வரி தேவியே போற்றி. ஓம் ராசாங்க தேவியே போற்றி. ஓம் ராமாய தேவியே போற்றி. ஓம் தேவியே போற்றி.
यहाँ जो प्रक्रिया वही फॉलो करनी।
ஓம் போற்றி. ஓம் ஆதித்த வைகுண்ட தேவனே நம. ஓம் ஓம்.